Hi friends, இன்றைக்கி நம்ம Madurai Cooking சேனலில் ஒரு ஈஸியான முறையில் ஒரு எள்ளு பொடி, சத்தான எள்ளு பொடி என்னென்ன பொருள் தேவைன்றதை பார்ப்போம். இதுக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா 2 மடங்கு கருப்பு உளுந்து. இது வந்து இந்த தோல் தான் நமக்கு பெண்களுக்கு பயங்கர சத்து, எல்லாருக்கும் எலும்புக்கு ரொம்ப நல்லது. அப்புறம் அரைப்பங்கு கடலைப்பருப்பு, அந்த ஈக்குவல் லெவல் எள்ளு, மிளகா வத்தல் இதெல்லாம் இருக்குது. இன்னும் பெருங்காயம், கருவேப்பிலையெல்லாம் இருக்குது. நம்ம இதை எப்படி வறுத்து எப்படி பொடி செய்யலான்றதை பார்க்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு கடலைப்பருப்பை வறுத்துக்கலாம். இப்போ நல்லா நம்ம இப்போ கடலைப்பருப்பு வறுத்தாச்சு. இப்போ நம்ம உளுந்தை வறுத்துக்கலாம். இப்போ நம்ம கருப்பு உளுந்தை நல்லா வறுத்தாச்சு. இப்போ நம்ம அடுத்து எள்ளை வறுத்துக்கலாம். எள்ளு நல்லா வெடிக்கணும். பாருங்கள், வெடிக்குது பாருங்கள். எள்ளை வறுத்தாச்சு. இப்போ அடுத்து இப்போ நம்ம குண்டு வரமிளகா எடுத்துருக்குறோம். நல்லா பயங்கர காரமாக இருக்கும் அது. இது ஒரு 8 எடுத்திருக்கேன், இது போதுமானது. இப்போ மிளகாயை நல்லா வறுத்தாச்சு. கருவேப்பிலை நல்லா நம்ம கழுவி வச்சுருக்குறோம். இப்போ அதை நல்லா வறுத்துக்கலாம். இப்போ கருவேப்பிலையும் நல்லா மொறு மொறுன்னு ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுத்து ஒரு ஸ்பூன் நல்லா பெருங்காயம், இதை நல்லா வறுத்துக்கணும். நல்லா பாருங்கள், பொரிஞ்சிருச்சு பாருங்கள். கெட்டி பெருங்காயம் கூட போட்டுக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சம் தூள் போய் வறுத்துக்கலாம். அப்போ தான் நல்லா ஒட்டாமல் இருக்கும் பொடி. இப்போ எல்லாமே நமக்கு ஒன்றா கொட்டி வச்சுட்டோம். வறுத்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ எப்படி நுணுக்கிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா ஆறி ரெடியாக இருக்குது. நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா பொடியை நல்லா நுணுக்கியாச்சு. நல்லா கருப்பு உளுந்து, நம்ம கருப்பு எள்ளு இதெல்லாம் சேர்ந்தனால வாசம் கம கமன் இருக்குது. எள்ளு பொடி ரெடி.
நல்லா சூப்பராக இப்போ பொடி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா உடம்புக்கு ரொம்ப நல்லது. இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துலேயும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். நல்லா செஞ்சு பாருங்கள். Madurai Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.